இன்றைக்கி வ உ சிதம்பரனாரோட நினைவு நாள். ரொம்ப வசதியான குடும்பத்தில் பிறந்து, ஆனால் நாட்டு மக்களுக்கு சுதந்திரம் வாங்கி தரணுன்ட்டு அவர்னால் முடிஞ்ச அளவு அவரோட அந்த இதெல்லாம் எனக்கு பிரமிக்க வைக்கிறது. த தனக்காக, அதாவது வாதாடுறது கூட வக்கீல் வச்சுக்காம தானாக வாதாடுறது, அது போல் பல புலமைகள் உள்ள வஉசியோட நினைவு நாள். அதாவது நம்ம நாட்டு தியாகிகளோட, எனக்கு இது பேசிகிட்டு இருக்கும்போதே சிலிர்க்குது உண்மையாலுமே. அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு அப்பாற்பட்டு, வருமானத்துக்கு அப்பாற்பட்டு, இந்த நாட்டுக்காக அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு இதை தான் தியாகம் அப்படின்னு நம்ம சொல்கிறது. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் நம்மளோட வீடுகளில் நம்ம குரும் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட நம்ம ஒன்று சேர்ந்து பாண்டிங்கோடு இருக்கிறது கூட நம்மளால் முடியாமல் தனித்தனி தீவுகளாக இருக்கும். அதாவது மனதளவில் ஒரே குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டி கூட அதுபோல் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக இவ இவ வஉசி போல் தியாகிகளை நாம் ஒவ்வொரு பிறந்த நாள் நினைவு நாளில் கண்டிப்பாக நாம் இந்த மாதிரி தளங்களில், யூடியூப் போன்ற தளங்களில் நம்மளோட இளைய தலைமுறைக்கு நம்ம கொண்டு சேர்க்கணும். என்னை போல் ஐம்பது வயது கடந்த பெண்களாகிய ஆண்களாகிய நீங்கள் இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்குள்ளேயே ஊட்டணும். வ உ சிதம்பரனாரோட அவருடைய குடும்பத்துக்கும் எனக்கும் சிறிதளவு ஒரு பாண்டிங் இருக்கிறது. என்னென்னா, வஉசியோட மகன் வாலேஸ்வரனும் என்னோட தகப்பனாரும் ஒன்றா வேலை பார்த்தவங்க. ரெண்டு பேரும் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, ஒன்றா வேலை பார்த்தவங்க. அப்பாவுக்கு வாலேஸ்வரன் அதிகாரியாக இருந்தார். அதாவது வ உ சிதம்பரனாரோட மகன் வாலேஸ்வரன் என்னோட தகப்பனாருக்கு அதிகாரியாக இருந்தார். வ உ சிதம்பரனாரோட அதே குணங்கள் தான் அப்படியே அவருக்கு இருக்குமா. அப்பா சொல்லும்போது எங்களுக்கெல்லாம் நாங்கள் கேட்டு கேட்டு மெய்சில் இருப்போம். எங்களோட ஹாலில் நாங்கள் எங்களோட உறவினர்கள் ஃபோட்டோவுக்கு மத்தியில் கண்டிப்பாக வாலேஸ்வரன் ஐயாவோட ஃபோட்டோ இன்னைக்களவும் எங்களோட வீட்டில், என்னோட தகப்பன் வீட்டில் இருக்குது. அதை பற்றின தகப்பன் வந்து வாலேஸ்வரன் ஐயாவை பற்றியும் வஉசி சிதம்பரனாரோட, அதாவது வாலேஸ்வரன் ஐயா சொல்லி அப்பா கேட்டது, அதெல்லாம் கூட நான் ஒரு ப பதிவு ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். அதை கூட கீழே கமெண்ட் பாக்ஸில் லிங்க் பண்ணி விடுறேன், நீங்கள் கேளுங்க. வ உ சிதம்பரனார் ஐயாவோட அந்த குடும்பம் இன்றைக்கெல்லாம் பேத்திகள்லாம் இருக்காங்க. இப்போ அவங்க அம்மா பேத்தியை பற்றி கூட நான் நிறையா படிச்சிருக்கேன். அவங்க வந்து ரொம்ப தாத்தா போலவே பல்கலை, இப்போ நல்ல கலைகள் தெரிஞ்சவங்க, ஃப்ரெஞ்சு படித்தவங்க அப்படின்னு நம்ம அந்த கட்டுரைகளில் ஆர்டிக்கலில் படிக்கிறோம்.
அந்த தலைமுறை நல்லா வாழ்வாங்கு வாழணும் அப்படிங்கிறது, ஏன்னா அதனுடைய ரத்தம் அந்த தலைமுறைகளுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? நாம்பளும் இது போல் தியாகிகள் நினைவு நாள், பிறந்த நாளில் நம் குழந்தைகளுக்கு நாம் ஊட்டணும். திரும்ப திரும்ப நான் அதையும் சொல்லிட்டு, வ உ சிதம்பரனார் ஐயா ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம நாட்டிலே வந்து திரும்பவும் பிறந்திருப்பார். அவர் அவர் இன்னும் இப்போ கூட நல்ல சேவைகள், மறுபிறப்பாக பிறந்து சேவைகள் எந்த மனித ரூபத்திலையாவது செய்துக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடையும் நான் இந்த நினைவு நாளில் ஐயாவோட நினைவை நமக்குள்ளே பகிர்ந்துக்கிறதுக்கான இந்த பதிவு.